ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான micro and forming chain collections தான் மிக்சடாக பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு HSL gold மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். அண்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த ஹார்ட் பேட்டர்ன் செயின் தான் கொடுக்க போகிறோம். இந்த ஹார்ட் பேட்டர்ன் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்தலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அண்ட் இந்த செயின் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு சூப்பரான டிஸ்கவுண்ட் சேல்ஸில் வரப்போகுது. அதாவது எப்போவுமே நம்ம வந்து முன்னாடிலாம் வீக்கெண்ட் ஆஃபர் சேல்ஸ் கொடுப்போம். ஸோ இனிமேலும் நம்ம வந்து வீக்கெண்ட் ஆஃபர் சேல்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீக்குக்கான வீக்கெண்ட் ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா இந்த செயின் கலெக்ஷன்ஸ் தான். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு 50 ருபீஸ் அந்த மாதிரி டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். மினிமம் 50, மேக்ஸிமம் 100 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டோட வரப்போகுது. Super sale, best sale and hot sale collection. So வேணுங்கிறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அப்படியே டக்கு டக்குன்னு அனுப்பிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வீக்கெண்ட் ஆஃபர்ன்றதால மோஸ்ட் ஆஃப் வந்து சீக்கிரமாக ஸ்டாக் வந்து சோல்ட் ஆகிடும். ஸோ இந்த வீக்கெண்ட் ஆஃபருக்கான செயின் வந்து இதுதான் நான் வச்சுருக்கேன். இவ்வளோ ஸ்டாக் தான் வச்சுருக்கேன். நான் லிமிடெட் ஸ்டாக் தான் வச்சுருக்கேன். அரௌண்ட் வந்து ஒரு 30 பீஸ் கிட்ட வச்சுருக்கேன். ஸோ இந்த 30 பீஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செயின் வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் வந்து இதில் ஷார்ட்டில் வந்து 580 ரூபாய்க்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன். இந்த செயின் 580 ருபீஸ்க்கு போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பர் சேல் கொடுக்க போகிறோம். 499 rupees, 24 inches. 499, 24 inches, super polish, regular use. 499 rupees, shipping extra. 30 piece, around 30 piece வந்து ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. 30 பேர் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கலாம். பல்க் புக்கிங்னாலும் சரி, சிங்கிள் பீசஸ் புக்கிங்னாலும் சரி, எல்லாருக்குமே இந்த ரேட் தான் வரும். This polish is totally different. சூப்பரான ஒரு ஒர்க்கில் வந்திருக்கு. கோல்டு மாதிரி வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 499 rupees clearance sales. 499 plus shipping. எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் கிடைக்குங்க. அடுத்த ஆஃபர் நம்ம பார்க்கலாம்.
அடுத்த வீக்கெண்ட் ஆஃபர் சேல். இந்த இயரில் ஒரு சூப்பர் சேல் கொடுத்தது இந்த ஃபார்மிங் செயினை. சூப்பரான ஒரு மூவிங்கில் இருக்கக்கூடிய இந்த ஃபார்மிங் செயின், அதாவது முறுக்கல் செயின் டபுள் லேயரில் வருது. இது வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் ஷார்ட்டில் வந்து 850 ருபீஸ்க்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வந்து ஒரு பெஸ்ட் சேல்ஸில் பார்க்கலாம். 24 இன்ச்சஸில் வரும் இது. ஸோ இது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நான் குவான்டிட்டி சொல்லிடுறேன். வெறும் 20 பீஸ் தான் வீக்கெண்ட் ஆஃபருக்கு வச்சுருக்கோம். வெறும் 20 பீசஸ் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. பட் இந்த ஆஃபருக்கு வெறும் 20 பீசஸ். இது வந்து நீங்கள் இன்றைக்கி, நாளைக்கு, மண்டே வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்கப்புறம் புக் பண்ண முடியாது இந்த ஆஃபருக்கு. அதுவுமே நான் மென்ஷன் பண்ணிடுறேன். 799 rupees plus shipping. Sorry, 750 rupees plus shipping. 750 ரூபா plus shipping weekend offers. So 850க்கு போட்டிருந்தோம். 100 ரூபா டிஸ்கவுண்ட் வருது ஒரு பீஸில். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. 750 rupees plus shipping. 850 rupees நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். 750 ருபீஸ்க்கு கொடுக்குறோம் இன்றைக்கி ஆஃபரில். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சேல்ஸ், ஒரு சூப்பரான வீக்கெண்ட் ஆஃபர் சேல்ஸுங்க. வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. அடுத்த செயின்ஸுமே பார்க்கலாம். 20 பீசஸ் ஒன்லி அவைலபிள். அடுத்து வந்து இந்த செயினில் 10 படி செயின். ஸோ நம்ம 499 கொடுத்தோம். 10 படி செயின் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 650க்கு கொடுத்துருப்போம். இது வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டோட வரும். 599 rupees, 30 inches. சூப்பராக இருக்குல்ல, கோல்டு மாதிரி இருக்க பாருங்கள். 599 rupees plus shipping. So வேறு லெவல் டிசைன்ஸ் இது எல்லாமே. அண்ட் எப்போவுமே ஒரு ஹாட் செல்லிங் கொடுக்கக்கூடிய டிசைன்ஸு. அண்ட் அப்படியே வந்து தங்கத்தில் இருக்க மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். Same shining and same polish work கொடுத்துருப்பாங்க. 599 rupees, 20 pieces available. 20 pieces வந்து அவைலபிலிட்டி இருக்குது. 650 ருபீஸ் கொடுத்துருப்போம். 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது நெட் செயின் பார்க்க போகிறோம். இந்த நெட் செயின் வந்து வாங்காதவங்களே இருக்க முடியாதுங்க. ஒரு சூப்பரான சேல் இதுவுமே. இது வந்து short chain. Short chain full stock available. 50 piece, 50 pieces, last 50 pieces weekend offer sales. So இதோட ரேட் வந்து I think 399 கொடுத்துருந்தோம்னு நினைக்கிறேன். 399 ரூபா கொடுத்துருந்தோம். சேம் கோல்டில் வர மாதிரி வரும். ஸோ இன்றைக்கி ஆஃபர் வந்து 330 ருபீஸ் மட்டும்தான். 330 rupees plus shipping. இது எப்போவுமே ஒரு சூப்பர் சேல். 330 ரூபாய் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. This offers available till on Monday at 6 o'clock. 6 மணி வரைக்கும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. வெறும் 330 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இப்படியே வச்சு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஃபுல் ஸ்டாக் அவைலபிள். 50 பீஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் 10, 20 எப்படி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷாப் பர்ச்சேஸ் பண்ணுறதுனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் வந்து வந்துடும். அண்ட் இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு லாங் 30 இன்ச்சஸ்மே அவைலபிலிட்டி இருக்குது. 30 இன்ச்சஸ் செயினுமே அவைலபிள்.
சூப்பராக இருக்கும். இது கூட கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக அண்ட் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நிறைய பேர் லைக் பண்ண ஒரு டிசைன் தான் இது. எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய ஒரு டிசைன் இது. ஸோ இதில் வந்து ஓம் டாலர் வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. சூப்பர் ஃபினிஷிங்கில் வரும் அண்ட் சூப்பரான குவாலிட்டி இது. 30 இன்ச்சஸ்ஸு. ஸோ டாலர்ஸில் போட்டோன்னா இன்னும் ரொம்ப நிறக்கவே இருக்கும். கோல்டில் மோஸ்ட் மோஸ்ட் ட்ரெண்டிங் செயின் இதுவுமே கூட. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம 10 படி வந்து 599. ஸோ இந்த செயின் வந்து உங்களுக்கு 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 32 இன்ச், 30 இன்ச்சஸில். ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு இருக்குங்க. இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் போன வீடியோஸ்க்கான வின்னர் லிஸ்ட் எல்லாமே நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து இந்த வீடியோக்கான வின்னர் அனௌன்ஸ் பண்ணலாம். நம்ம வந்து இந்த வீடியோக்கான வின்னர் அனௌன்ஸ் பண்ணலாம். நேற்று வீடியோக்கான வின்னர். இந்த வீடியோ லிங்க்கை நம்ம காப்பி பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் கவியா ஷூ ஐஷு அப்படின்ற ஐடி தான் இந்த வீடியோக்கான வின்னர். இந்த வீடியோக்கான வின்னருமே இப்போ அனௌன்ஸ் பண்ணலாம். இந்த வீடியோக்கான வின்னர் நம்ம ரன் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்கான வின்னர் விக்னேஷ் வைத்தி 1018. கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். அண்ட் இந்த வீடியோக்கான வின்னருமே இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் ரன் பண்ணலாம். இந்த வீடியோக்கான வின்னர் ரிஷின் 604. கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். இந்த வீடியோக்கான வின்னருமே இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னருமே பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர், ஸோ திரும்ப அவங்களோட பேரே வருது. நம்ம அனதர் வின்னர் பிக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா சக்தி பிரகாஷ் சங்கரி. கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். அண்ட் இந்த வீடியோக்கான வின்னருமே நம்ம இப்போ பார்க்கலாம் யாருன்னு. இந்த வீடியோக்கான வின்னர் இப்போ பார்க்கலாம். 130 கமெண்ட் பிக்கப் ஆயிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னர் யுவா தமிழ். கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். அண்ட் இந்த வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம். அதாவது 1 கிராம் மாடல் தோடு நகைகள்னு வரும். இந்த வீடியோக்கான வின்னருமே பார்க்கலாம். 126 comment pickup ஆயிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் சுதர்ஷன் 778. கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். அண்ட் இந்த வீடியோக்கான வின்னருமே இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் லாவண்யா உதயகுமார் 8445. நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். கங்க்ராச்சுலேஷன். இந்த வீடியோக்கான வின்னருமே இப்போ பார்க்கலாம். இந்த கமெண்ட்டுக்கான வீடியோ வின்னருமே பார்க்கலாம். மகா அருள், கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். இந்த வீடியோக்கான வின்னருமே நம்ம பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோக்கான வின்னருமே நம்ம பார்க்கலாம். வின்னர் யாருன்றதை அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோக்கான வின்னர் மதி செல்வின் 13136. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் எல்லாருக்குமே, வாழ்த்துக்கள். பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே. கண்டினியூஸாக வந்து கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.